உலகமே உன் வசம், வாழ்வதே ஒரு முறை, வார்க்க வேண்டும் தலைமுறை.
periyar நூலக வாசகர் வட்டத்தின் ரெண்டாயிரத்தி நா ஐநூற்றி நான்காவது நிகழ்வு. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்புரை ஆற்ற இருக்கக்கூடிய மனநல மருத்துவர் மதிப்பிற்குரிய dr. radhika murugesan அவர்களே, அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு இன்றைக்கு சுயமரியாதை இயக்கத்தை இயக்கத்தினுடைய நூற்றாண்டை ஒட்டி இன்றைக்கு சுயமரியாதை நூற்றாண்டை ஒட்டி பல்வேறு கருத்துக்களை அவர்கள் இங்கே பதிவு செய்ய இருக்கிறார்கள். மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய gnaayiru வலைக்காட்சி நண்பர் ஞானபாலன் அவர்களே, periyar வலைக்காட்சியினுடைய தோழரே, மற்றும் உள்ள சான்றோர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்திருக்கக்கூடிய ராதிகா முருகேசன் அவர்களுடைய இணையர் இங்கே வந்திருக்கிறார்கள், ஐயா கதிரவன் அவர்களே, மற்றும் உள்ள சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் periyar நூலக வாசகர் வட்டத்தின் சார்பாக மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். சுயமரியாதை அந்த இயக்கத்தை தோற்றுவித்தது ஏன் என்று தந்தை periyar அவர்களே மிக சிறிய ஒரு புத்தகத்தை நமக்கு அளித்திருக்கிறார். அதில் அவர் தன்னுடைய விளக்கத்தையும் இங்கே நமக்கு அளித்திருக்கிறார்கள். நம்முடைய கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் இங்கே எல்லோருக்கும் அந்த கவிதையை அளித்திருக்கிறார்கள். நம்முடைய ராசு ஐயா அவர்கள், ஊன்றி வரும் தடி சற்று நடுங்கக்கூடும், உள்ளத்தின் உரத்தினிலே நடுக்கமில்லை, தோன்ற வரும் வடிவினிலே நடுக்கம் தோன்றும், துவளாத கொள்கையிலே நடுக்கமில்லை, வான்றவழும் வெண்மேக தாடி ஆடும் வளமான சிந்தனைக்கோர் ஆட்டமில்லை, ஆன்றவிந்த பெரியார்க்கும் periyar எங்கள் ஐயாவுக்கு இணை அவரே மற்றோர் இல்லை என்று கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் மிக அற்புதமாக periyar அவர்களை படம் பிடித்து காட்டியிருக்கிறார். நீதிமன்றத்தின் நீதிக்கும் நீதி சொல்வார், நெறிகெட்டு வளைந்ததெல்லாம் நிமிர்த்தி வைப்பார், சாதியனும் நாகத்தை தாக்கி தாக்கி சாகடித்த பெருமை அவர் தடிக்கே உண்டு, நாதியிலார் நாதி பெற நாப்படைத்தார், நாற்பது ஐங்கோடி மக்களுக்கும் பேதமிலா வாழ்வு தர பிறந்து வந்தார், பிறப்பினிலே பெரியாராய்த்தான் பிறந்தார்.
வணக்கம் தோழர்களே.
இந்த ஒரு வா ஒரு வார்த்தையில தோழர் அப்படின்ற வார்த்தை, இது ம இது நீங்கள் உணர்றீங்களான்னு தெரியல. நாளுக்கு நாள் ஒருத்தங்களை நான் தோழர் அப்படின்னு கூப்பிடும்போது அந்த சுயமரியாதையை நான் உணர்றேன். அது எனக்குள்ள ஒரு க சுயமரியாதை மட்டும் இல்லை, அவங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய சுயமரியாதையும். ஸோ தினம் தினம் நம்ம சுயமரியாதையோட தோழர் அப்படின்ற ஒரு சொல்லாடலை பயன்படுத்தி பயணிப்பது, இதுதான் பெரியாரோட தாக்கம். இன் இப்போ தான் தோழர் எனக்கு இது தலைப்பே கொடுத்தாங்க, சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா அப்படின்னு. The first fight for dignity, அதாவது religion is the opium of the masses அப்படின்னு சொல்லிட்டு மார்க்ஸ் சொன்னார். இது நீங்களாம் ஒத்துப்பீங்களான்னு தெரியல, ஆனால் நான் என்னால் ஒத்துக்க முடியல. ஏன்னா slavery is the opium of the masses. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இந்த அடிமைத்தனத்துக்கு அப்படின்றதுக்கு ஒரு சுகம் இருக்குது. நம்ம ஆதிக்கத்துக்கு எதிரிகள், நாம் எல்லாருமே ஆதிக்கத்தின் எதிரிகள் தான். ஆனால் எந்த ஒரு தருணத்துலையும் நம்மளால் ஆதிக்கத்தை அழிக்கவே முடியாது, நம்மளால் அடிமைத்தனத்தை தான் அழிக்க முடியும். ஸோ ஆனால் அடிமைத்தனத்தை அழிக்கிறதுக்கு நாம தான் முன் வர வேண்டும். அதாவது நமக்கு நம்ம யாரோ ஆதிக்கம் செலுத்துகிறாங்க ஆதிக்கம் செலுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறத விட நான் அடிமையாய் இருப்பதை மறுப்பேன், இதுதான் சுயமரியாதை. சரி, ஆனால் இப்போ நூறு ஆண்டுகள் ஆச்சு. இப்போ சரியா சு சுயமரியாதை இயக்கம் எப்போ ஆரம்பிச்சது அந்த விவாதத்துக்கு நம்ம போக இருந்தாலும் இதற்கான ஒரு தேவை இருக்கு இல்லையா? இப்போ மீண்டும் இந்த சுயமரியாதை இயக்க நூற்றாண்டுல இந்த வரலாறை பற்றி பேசுறது எப்படி தொடங்குச்சு? இப்போ நிறைய பேரை கேட்டிங்கன்னா அவங்க குழப்பிக்கிறாங்க, நீதி கட்சி தான் சுயமரியாதை இயக்கம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ரெண்டுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் உண்டு. ஸோ இந்த இதற்கான தேவை இருக்குது, இன்றும் அந்த தேவை இருக்குது. இப்போ சுயமரியாதைக்கு ஒரு ஒரு உதாரணம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வாழ்க்கையில் நடந்த ஒரு உதாரணம் சொல்லுங்க அப்படின்னு சில பேர் கேட்கலாம். இப்போ நம்ம தோழர் periyar சிறு வயதில் ஒரு சாமியாரோட ஒரு தம்பி அவரை அவரை பிடிக்கிறதுக்காக ஓடி, அதுவும் அந்த பார்ப்பனர்கள்லாம் உட்காந்து உணவு அருந்தி கொண்டிருந்த அந்த இடத்துல ஓடி அவரை பிடிச்சி கைது செஞ்சு அமுச்சிட்டாரு. ஆனால் இந்த பார்ப்பனர்கள் அவங்க சாப்பிடும்போது சூத்திரர்கள் பார்க்கக்கூடாது, பார்த்தா அது வந்து தீட்டாகிவிடும். அதுக்கப்புறம் அவங்க சாப்பாடை வந்து புறக்கணிச்சிடுறாங்க, அவங்க போயிடுறாங்க. இதோட விடல, அடுத்த நாள் பஞ்சாயத்துக்கு வராங்க. பெரியாரோட அப்பா கிட்ட பஞ்சாயத்து, இந்த மாதிரி உங்கள் பையன் வந்து பார்ப்பனர்கள் சாப்பிட்டுட்டு இருக்க டை டைமில் வந்து உள்ளே வந்துட்டாரு, இதனால் பார்ப்பனர்களுக்கு தீட்டாயிட்டு போயிட்டு சாப்பிடாம பட்னியாக இருந்தாங்க அப்படின்னு. ஸோ நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சம் பயந்து போய் ஐயோ சாரி அப்படின்ற மாதிரி சொல்லுவோம் இல்லையா? ஆனால் periyar வந்து பார்ப்பனர்கள் ஒரு நாள் பட்னி கிடந்தா உனக்கு தப்பு இல்லை, ஏகாதசின்னு நினச்சிட்டு போட்டோம் அப்படின்னாரு. இதுதான் சுயமரியாதைக்கு ஒரு ஒரு உதாரணம். சில பேர் ஜாதி பெருமை பேசுகிறத போய் சுயமரியாதைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. நிறைய பார்க்கலாம் அது. அதாவது ஜ ஜாதி பெருமை, அதாவது எங்கே ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்ற மனநிலை இருக்குதோ அங்கே சுயமரியாதை இருக்காது.
ஏன்னா ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்ற மனநிலையே ஒரு அடிமைத்தனத்திலிருந்து தான் வந்தது. இதை கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்ப்போமே. இப்போ ஆதிக்கம் செலுத்துறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவ பார்ப்பனர் வகுப்புகளையே எடுத்துக்கிட்டாலுமே கூட இவங்க பின்பற்றக்கூடிய அந்த மத கோட்பாடுகளும் சரி, சில சடங்கு முறைகளும் சரி, கேள்வி கேட்காம பின்பற்றுறாங்க. எங்க கேள்விகள் இல்லையோ அங்கே நீங்கள் அடிமை தானே, ஏதோ ஒரு கோட்பாடு அடிமை தானே. ஸோ டெஃபினட்டாக ஒரு ஆதிக்கம் செலுத்த வேண்டும் அப்படின்ற மனநிலையே ஒரு சுயமரியாதையற்ற ஒரு நிலை தான். இதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்த ஜாதி பெருமை பேசுகிறது வந்து கொஞ்சம் குறையும். இப்போ உண்மையை சொல்லணும்னா தோழர் பேசிகிட்டு இருந்தார் நம்ம பிரதமர் பற்றி. அதான் எப்போதுமே நான் சொல்லுவேன், இந்த சுயமரியாதை வருவதற்கு முன்னாடி அதிகாரம் வந்தால் நிறைய தெய்வ குழந்தைகள் தான் பிறக்கும். ஸோ முதல்ல சுயமரியாதை தான் வரணும், அதுக்கப்புறம் தான் அதிகாரம் வரணும். ஸோ அது வந்து தலைக்கீழ சில சில பேருக்கு வந்துடுது. அதனால தான் இந்த பிரச்சனைகள்லாம். நிறைய ஆங்கில சொற்கள் பயன்படுத்துகிறீங்க தோழர், நீங்கள் வந்து கொஞ்சம் தமிழ் பேசுங்க அப்படின்னு. நான் சொல்வேன், நான் ஆங்கில சொற்கள் பயன்படுத்தினா பரவாயில்ல, சமஸ்கிருத சொல்லும் ஹிந்தி சொல்லும் தான் நான் பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா எனக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது. ஏன்னா ஹிந்தி கிட்ட ஹிந்தி என்ன கற்றுக் கொடுத்துச்சு நமக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதி, தீட்டு, திதி, கன்னிகாதானம், இந்த மாதிரி விஷயங்கள் தான் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. ஆனால் இங்கிலீஷ் என்ன கற்றுக் கொடுத்துருக்கு? Antibiotics, gravity, telephone, aeroplane. So எனக்கு என்ன பயன்படுதோ அந்த மொழியை தானே நான் பேசுவேன், அதுதானே என் செல்ஃப் ரெஸ்பெக்ட்டு. நான் எதுக்கு நான் ஹிந்தி பேசினா தான் எனக்கு சுயமரியாதை இல்லை, ஆங்கிலமும் தமிழும் இருமொழி பேசினா எனக்கு வந்து சுயமரியாதை இருக்குதான். ஸோ அப்படின்னு நான் சொல்வேன் தோழர்கள் கிட்ட. அந்த காலத்தில் அப்போனா ஏதோ ஒரு தேவை இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் இரு முக்கியமான, அதுவும் நேர் எதிரான இயக்கங்கள் ஆரம்பிச்சது ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு நமக்கும் தெரியும். ஒன்று வந்து ஆர்எஸ்எஸ், இன்னொன்று வந்து சுயமரியாதை இயக்கம். ஸோ அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு தேவை இருந்திருக்கு. அதாவது இந்து மதம் அப்படின்றதே ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்து தொண்ணூத்தொம்பதுக்கு அப்புறம் தான் அந்த சொல்லாடல் பயன்படுத்தப்பட்டதே தவிர அதுக்கு முன்னாடியே இந்த வர்ணாசிரமம் அப்படின்ற அந்த கோட்பாடுகள் இருந்திருக்கு. இது வந்து நம்ம ரொம்ப தெளிவாக என்ன தெரியுதுன்னா, இது தமிழ் சமூகத்தில் நமக்கு இந்த வர்ணாசிரம தாக்கம் இல்லை. அதாவது எப்போ வரைக்கும் இல்லைன்னா, இந்த பல்லவர் காலம் வரைக்கும் வந்து நம்ம பௌத்த சமண சமயங்கள் இருக்கும்போது வந்திருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது சிலப்பதிகாரம், மணிமேகலை, இந்த மாதிரியான நூட்கள்ல அவ்வளோ இல்லை இந்த தாக்கம். ஆனால் பின் வந்து அந்த பக்தி இலக்கியம் இந்த மாதிரி நூட்கள்லேயே இருக்குது வர்ணாசிரம தாக்கம். இன்ஃபேக்ட் உண்மையை சொல்லணும்னா தொல்காப்பியத்திலேயே, அதாவது இந்த நூற்பாக்கள் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபது எண்பத்தி ரெண்டு இந்த நூற்பாக்கள்லேயே வர்ணாசிரம தாக்கம் இருந்திருக்கிறது.
ஸோ எந்த அளவுக்கு அது படிப்படியாக நம்ம சமூகத்தில் ஊடுருவி, நம்ம மக்கள் உளவியலில் ஊடுருவி சுயமரியாதை அழிக்கும் செயலில் ஈடுபட்டதால தான் இந்த தேவைன்னு ஒன்று இருந்திருக்கு. ஸோ அந்த தேவையை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு செயல்முறைப்படுத்தியவர் periyar. அதுக்காகவே நம்ம வந்து அவருக்கு நிச்சயமாக நன்றி சொல்லணும். நிறைய பேர் அதான் நான் சொன்னேன் இல்லையா, இந்த நீதி கட்சி அப்படின்றதையும் சுயமரியாதை இயக்கம் அப்படின்றதையும் கொஞ்சம் குழப்பிட்டு இருக்காங்க. ஆனால் இரண்டும் வெவ்வேறு நோக்கங்களோடு இருந்த அமைப்புகள், அதுவும் வெவ்வேறு மக்களால் தோற்றுவிக்கப்பட்ட அமைப்புகள். இப்போ நீதி கட்சின்றது ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் வந்து தோற்றுவிக்கப்பட்டது. அதனுடைய குறிக்கோள் என்னன்னா, பார்ப்பனர் அல்லாதாரை அரசியல் பதவிகளுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றது தான் நீதி கட்சியோட குறிக்கோள். ஸோ periyar இதை விமர்சனம் செய்கிறாரு. நீங்கள் பார்ப்பனர் அல்லாதாரை நீங்கள் வந்து அரசியல் பதவிகளுக்கு எடுத்துகிட்டு போகலாம், ஆனால் அவங்களுடைய இழி இழிவு நிலையை பற்றி நீங்கள் கவலைப்படுறதில்ல. ஸோ ஒரு சுயமரியாதை இல்லாமல் அவங்களுக்கு அதிகாரம் கொடுக்கறது இல்லை ஈவன் ஓட்டுரிமை கொடுக்கறதால பல பிரச்சனைகள் வரும் அப்படின்ற அந்த சமூக அமைப்பை வந்து சரியாக புரிந்து கொண்டவர் periyar. ஸோ இதுதான் நீதி கட்சிக்கும் சுயமரியாதை இயக்கத்துக்கும் இருந்த மிகப்பெரிய ஒரு வேற்றுமை. இது ஒரு முக்கியமான வேற்றுமையும் கூட. ஏன்னா அப்புறம் நீதி கட்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முப்பது இந்த மாதிரி ஆண்டுகளில் வந்து வென்றுட்டு வந்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் அது தோற்று போச்சு. அது தோற்று போனதுக்கு இதுவும் ஒரு காரணம். ஏன்னா மக்களுக்கு வந்து அந்த அளவு அவங்களுக்கு அந்த விழிப்புணர்ச்சி இல்லை. விழிப்புணர்ச்சி இல்லாமல் தொடர்ந்து பார்ப்பனர் அல்லாதாரை அதிகாரத்தில் அமர்த்துவதற்கு மட்டும் ஒரு அமைப்பு இருந்ததுன்னா அதனால தான் அது அது அந்த டைமில் தோற்று போச்சு அப்படின்றது பெரியாரோட கருத்து. ஆனால் பேரலாக periyar இதுக்கு வந்து இங்கேருந்து தனியாக ஒரு ட்ராவல் நடந்துட்டுருக்கு அவருக்கு. ஸோ periyar வந்து காங்கிரஸில் இருந்தாருன்னு தெரியும் உங்களுக்குலாம். நைன்டீன் நைன்டீன்லேயே இருந்தார். அந்த டைமில் அவர் கோவை சிறையில் இருக்கார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில். அங்கே அவரும் த தங்கப்பெருமாள் பிள்ளை இருவரும் இருக்காங்க கோவை சிறையில். அப்போ தான் அவருக்கு இந்த இந்த யோசனை வருது, kudiyarasu அப்படின்ற ஒரு பத்திரிகை ஆரம்பிக்கலாம், அதுக்கு வந்து ஒரு அடிப்படை ஒரு கொள்கைகள் வேணும், என்ன கொள்கைகள் வைக்கலாம் அப்படின்னு. அப்போ வந்துட்டு அவர் சகோதரத்துவம், சமத்துவம், சுயமரியாதை, இந்த மூணு விஷயங்களை தான் அந்த கோட்பாடுகளை அப்போ அப்போ வந்து அந்த கரு அப்படின்றது அங்கே தான் உருவாகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு கோவை சிறையில். அப்புறமா வந்துட்டு kudiyarasu வந்து முதல் முதல்ல பதிப்பாகிறது வந்து எப்படின்னா ரெண்டு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் ஃபஸ்ட்டு எடிஷன் வருது kudiyarasu. ஆனால் கூடிய விரைவிலே பார்த்தீங்கன்னா kudiyarasu ஆரம்பித்த உடனே கூட இருந்த தங்கப்பெருமாள் பிள்ளை அவங்க உடல் நலம் பாதிக்கப்பட்டு பொறுப்பை வந்து பெரியார்கிட்டே ஒப்படைச்சிட்டு அப்புறம் இருபத்தாறுலேயே அவர் இறந்துடுறாரு. ஸோ பெரியார்கிட்ட தான் அந்த ஃபுல் பொறுப்பும் வந்து இருக்குது. ஸோ இந்த டைமில் தான் இந்த பார்லெலாம் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் நீதி கட்சி அப்படின்றது தோற்று போகுது. ஸோ இந்த டைமில் periyar வந்து சில கோரிக்கைகளை நீதி கட்சிக்கு முன் வைக்கிறாரு. ஸோ இந்த கோரிக்கைகளை பற்றியே இவர் ஒரு தலையங்கம் எழுதுறாரு குடியரசில். ஸோ குடியரசில் ஒரு தலையங்கம் எழுதி இதுக்காக இதுக்கான சில இது விஷயங்களை முன்னிலைப்படுத்தி ஒரு மாநாடு கூடலாம் அப்படின்றாரு. அப்புறம் தான் ஒரு மாநாடு கூடுறாங்க, இது பார்ப்பனர் அல்லாதார் மாநாடு அப்படின்னு மதுரையில். அது வந்து டிசம்பர் பன்னெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறாம் தேதி. ஸோ இந்த தீர்மானங்களை பார்த்தாலே உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு இன்றும் அதன் தேவை இருக்கிறது அப்படின்னு வந்து புரியும். அதாவது அப்போ அவர் சொன்னது என்னென்னா, அந்த தீர்மானங்களில் ஒரு தீர்மானம், இந்த மாதிரி பார்ப்பனர் அல்லாதார் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வந்து நீதிமன்றத்தை நாடாதீங்க, ஏன்னா அங்கே உட்காந்துருக்கவன் எல்லாருமே பார்ப்பனர் தான், உங்களுக்கு அங்கே சரியான ஒரு தீர்வு கிடைக்க போகிறதில்ல, பஞ்சாயத்தை வச்சு நீங்களே உங்கள் வழக்குகளை முடிச்சிடுங்க, நீங்களே பேசி முடிச்சிடுங்க அப்படின்றாரு. ஸோ அதை வந்து ஒரு ஒரு தீர்மானமாகவே வைக்கிறாரு. ஸோ அது அது ஒரு இது. நம்ம ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயம் என்னென்னா, சாதி பெயர்களை ஒழிச்சிட்டோன்னு periyar கூடவே ஒன்றும் சொல்லியிருக்காரு, மத குறியீடுகளையும் ஒழிச்சாகணும். எவ்வளோ வந்து நம்மளால் மத குறியீடுகளை நம்ம பொதுமக்கள் கிட்டேருந்து ஒழிக்க முடிஞ்சிருக்கு இது வரைக்கும். நிறைய மத குறியீடுகள் இருக்குது இல்லையா? ஸோ அதுவும் வந்து சுயமரியாதையின் இன்றைய தேவையாக இருக்குது. சுயமரியாதை இயக்கம் செய்த பெண்ணுக்கு பெண்களுக்கு செஞ்ச மிக முக்கியமான ஒரு சேவை என்ன அப்படின்னு சொல்வேன்னா சுயமரியாதை திருமணங்கள் தான். ஏன்னா அதுக்கு முன்னாடி இந்த சடங்கு திருமணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சில மந்திரம் சொல்லுவாங்க. அந்த பெண்ணுக்கு அந்த அர்த்தம் புரிஞ்சுதுன்னா எந்த பெண்ணுமே அதை ஏற்றுக்க மாட்டான். ஏன்னா வந்து முதல்ல வந்து சோமனை திருமணம் செய்யணும், அதுக்கப்புறம் வந்து கந்தர்வன், அதுக்கப்புறம் மூணாவது வந்து அக்னி, அதுக்கப்புறம் நாலாவது தான் நீங்கள் கைப்பிடிக்க போகிற இந்த கணவரை வந்து திருமணம் செய்யணும் அப்படின்னு அந்த ஸ்லோகத்தை சமஸ்கிருதத்தில் சொல்கிறதால யாருக்கும் புரியல. அது வரைக்கும் ஏற்றுட்டு இருந்தாங்க பெண்கள். ஆமாம். ஸோ அதை வந்து இது இந்த சடங்கு முறை தேவையில்லை, புரியாத மொழி தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்த அந்த சுயமரியாதை திருமணங்கள் நமக்கு சட்டமாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் தான். ஆனால் periyar அவர்கள் வந்து இருபத்தெட்டுக்கு முன்னரே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுலேயே இருபத்தாறு சாரி மூன்று திருமணங்களை நடத்தி வச்சிருக்காரு. அது பலிஜா நாயுடு இது சமூகத்தை சேர்ந்த மூன்று குடும்பங்களில் பார்ப்பனர் அல்லாத திருமணம் அப்படின்னு முதல் முதல்ல நடைபெறுது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் நடத்தியிருக்காரு periyar இந்த மூன்று திருமணங்கள். அதில் வந்து ஒருத்தர் லாஸ்ட் மினிட்ல கொஞ்சம் பயந்துட்டார், எப்படி நம்ம மட்டும் ஃபஸ்ட்டு போய் இந்த பார்ப்பனர் அல்லாதரை வச்சு பண்ணணும் சரின்னு சொல்லி ஒரு புரோக ஒரு பார்ப்பனரை கூட்டு வந்தார் இப்போ திருமணத்துக்கு பயந்துட்டு. அப்புறம் அங்கே வந்துட்டு இவங்கெல்லாம் இல்லை இல்லை நம்ம பண்ணுறோம் பாரு, மற்ற ரெண்டு பேர் பண்ணுறாங்க பாருங்க அப்படி சொன்னோடனே இவர் கொஞ்சம் ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்துருச்சு. சரின்னு சொல்லி அவர் காசு கொடுத்து அமுச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த திருமணங்கள் பார்ப்பனர் அல்லாத வச்சு நடந்த ஒரு திருமணங்கள். ஸோ அதுதான் வந்து எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில். ஸோ இந்த திருமணங்கள் அவ்வளோ அந்த காலகட்டத்திலேயே periyar வந்து நடத்தி வச்சிருக்காரு. ஸோ இது நடந்த பிறகு நிறைய பேர் வந்து இதை பற்றி சிந்திக்க ஆரம்பிச்சு, அதுவும் பார்த்தீங்கன்னா மதுரையில் ஒருத்தர் ஸ்ரீனிவாசலு நாயுடு அப்படின்னு அவங்க தாயோட திதிக்கு வந்து அடுத்து பார்ப்பனர் அல்லாதார் வைத்து அதை வந்து அந்த அந்த திதியை நடத்தினார். இதே மாதிரி பதினாறாவது நாள் சடங்குகள் இது எல்லாமே தொடர்ந்து, இதாவது ஒருத்தவங்க ஃபஸ்ட்டு இனாக்ரேஷன் பண்ணி வச்ச உடனே எல்லாருக்கும் கான்ஃபிடென்ஸ் வந்து அவங்கவுங்க இதை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ், ஒரு ஒரு தைரியம் வந்துருச்சு அவங்களுக்கு. ஸோ இது இதனுடைய இதனுடைய தீர்மானம் தான் அதுக்கப்புறமா அவங்க செங்கல்பட்டு மாநாடுல கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் தான் அறிஞர் அண்ணா அதை வந்து சட்டமாக்குறாரு அறுபத்தெட்டில். ஆனால் அறுபத்தெட்டில் சட்டமான நாற்பது வருஷம் முன்னாடியே இது நடைமுறையில் நடந்துட்டு இருந்திருக்கு. ஸோ இது வந்து நிச்சயமாக பெண்களுக்கு, பெண்களின் சுயமரியாதையை காப்பதற்கு சேர்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டம் அப்படின்னா இதை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா என்னுடைய திருமணமும் இங்கே பெரியார் திடலில் நடந்தது. ஸோ அதன் எனக்கு அதனுடைய அந்த எடுத்துக்கொண்ட அந்த வவுஸோட அர்த்தம் எனக்கு புரிஞ்சுது. அதில் ஒரு சமத்துவம் இருந்தது, அதில் ஒரு தோழமை இருந்தது. ஸோ நிச்சயமாக அது வந்து ஒரு பெண்ணுடைய ஒரு சுயமரியாதை காக்கக்கூடிய ஒரு ஒரு அமைப்பு தானே. அது வந்து நிச்சயமாக பெண்கள் வந்து இதுக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கணும். அப்புறமா ஒரு மாநாடு நடத்துகிறாங்க. அந்த முதல் மாநாடு இது வந்து செங்கல்பட்டில் நடக்குது. இதில் வந்து கூறப்பட்ட அந்த அந்த தீர்மானங்கள் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா இன்றளவும் அதுக்கு வந்து அதற்கான தேவைகள் இருக்குது. ஏன்னா அப்பயே வந்து periyar சொல்லியிருக்காரு, இருக்கிற கோயில் போதும், இன்னும் புது புது கோயிலெலாம் கட்டாதீங்க, கோயிலில் வந்து எதுக்காக தெரியாத பாஷை தமிழ் பாஷையை வச்சுக்கோங்க அப்படின்னு. பாட புத்தகங்களில் வந்து மூட நம்பிக்கைகள் வேண்டாம். அது இன்றளவும் நமக்கு தேவைப்படுது இல்லையா? இன்ஃபேக்ட் டிவிலேயே நிறைய மூட நம்பிக்கைகள் தொடர்பான விளம்பரங்களும் சரி, இந்த சீரியல்ஸில் வந்து வரக்கூடிய மூடநம்பிக்கைகள் தொடர். ஸோ இன்றளவும் அந்த சுயமரியாதை தீர்மானங்களுக்கு நம்ம வந்து நமக்கு அந்த தேவைகள் இருக்குது. அதே மாதிரி periyar சொல்கிற எல்லாமே தீண்டாமை ஒழிய வேண்டும், வர்ணாசிரமத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, இந்த மாதிரியான விஷய விஷயங்கள் இன்று வரைக்கும் நமக்கு தேவைப்படும் விஷயங்களாக தான் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு அப்படின்றது சுயமரியாதை இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிக முக்கியமான ஒரு ஆண்டு. ஏன்னா நீதி கட்சி இருக்கும்போது இருபத்தொன்னுலேயே இவங்க வகுப்பு வாரி உரிமை ஆணை வந்து பிறப்பிக்கப்பட்டது. அப்புறம் இருபத்தி ரெண்டில் அதை உறுதி செய்கிறாங்க. இருந்தாலும் இருபத்தி ஏழில் தான் பெரியாரோட ஆதரவோடு அது வந்து செயல்முறைப்படுத்தப்படுது. ஸோ இருபத்தி ஏழுன்றது மிக முக்கியமான ஆண்டு. அப்புறம் இருபத்தொம்போதில் நீதி கட்சி வந்து வெற்றி பெற்றவுடன் அந்த பஞ்சம நிலத்தை வந்து ஆதி திராவிடர்களுக்கு ஒப்படைக்கிறது. அப்புறம் அந்த பெண்களுக்கு உள் ஒதுக்கீடு, இந்த மாதிரியான தீர்மா ஆணைகளை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும், periyar வந்து இது நீதி கட்சியோட தலைவராக அப்புறம் ஏற்றுக்கொள்ளப்பட்டார். அதுக்கப்புறம் தான் எல்லாம் வந்து ஃபார்ட்டி ஃபோரில் திராவிட கழகம் அப்படின்னு பெயர் மாற்றப்பட்டது. ஸோ இது வந்து சுயமரியாதை இயக்கத்தோட வரலாறு. ஆனால் நீங்கள் இன்றைக்கி கூட கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா, சுயமரியாதை செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட் அப்படின்னு நீங்கள் கூகுள் பண்ணிங்கன்னா அங்கே வரக்கூடியது எல்லாமே பார்ப்பனர் அல்லாதாருக்கு இவங்க வந்து அரசியல் பதவிகளை வாங்க கொடுப்பதற்கான ஒரு இயக்கம் அப்படின்ற மாதிரி தான் வரும். இன்னைக்கு கூட அப்படி தான் நல் நிறைய பேரை நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு அது உண்மை கிடையாது. இது மக்களின் மனதில் ஒரு அறிவு புரட்சி, மக்களின் மனதில் ஒரு உளவியல் மாற்றம், ஒரு அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு கருத்தியல் ஆயுதம், இதை வந்து வழங்குறதுக்கு தான் வந்த இந்த இயக்கம். ஸோ இதை வந்து நம்ம நினைவு கூறுவது, இதோ இந்த நூறு வருடங்கள் க கழித்து இதை பற்றி நினைவு கூறுவது அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இப்போ நம்ம எல்லாரும் தோழர் தோழர் அப்படின்னு பேசிக்கிறோம். பெரியாரும் அதுக்கு முன்னாடி குடியரசுல முன்னாடியே அந்த சொல்லை வந்து பயன்படுத்தினாலும் ரஷ்யா பயணம்லாம் பண்ணி முடிச்சுட்டு வந்த பிறகு தான் ஒஃபிஷியலாக குடியரசில் பதிமூணாம் தேதி நவம்பர் பதிமூணாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் தான் தோழர் அப்படின்ற சொல்லு வந்து நடைமுறைக்கு ஒஃபிஷியலாக கொண்டு வராரு. ஸோ அது ஒரு சிக்னிஃபிகண்ட் மூமெண்ட். நம்ம இதை பற்றி பேசுவோம். நம்ம எப்போதும் தொழிலாளர்களுக்கு சம உரிமை சம பங்கு கொடுக்கறத பற்றி. periyar ஆயிரத்தி தொள்ளாயிரம், அதாவது நைன்டீன் ஹண்ட்ரட் அவர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கும் போதே தொழிலாளர்களுக்கு இந்த கஷ்ட கூட்டணின்னு சொல்லுவாங்க. அதாவது இவங்க வந்து லேபரை வந்து முதலீடாக கொடுத்து ஒரு ஷேர் மாதிரி எடுக்கிற ஒரு சிஸ்டம். அந்த டைம்லேயே periyar இதை நடைமுறை நடைமுறைப்படுத்தினார், அவரோட வியாபாரத்தில் நடைமுறைப்படுத்தினார். ஸோ periyar வந்து சும்மா ஒரு பேச்சுக்கோ எழுத்துக்கோ வந்து செய்கிற ஒரு ஆள் கிடையாது. அது உண்மையிலேயே அவருடைய வாழ்க்கை, அவருடைய வியாபாரத்தில் இதை நடைமுறைப்படுத்தியிருக்காரு. அந்த தொழிலாளர்களுக்கு அவங்களுக்கான சுயமரியாதை, அவங்களுக்கான அந்த சமத்துவத்தை அந்த காலத்திலேயே அவர் கொடுத்துருக்காரு. மட்டும் இல்லை, நிறைய அல்லாதார் மாநாடு, மேல் ஜாதிகள் அல்லாத மாநாடு, அப்புறம் ஜமீன்தார் அல்லாத மாநாடு, பணக்காரர்கள் அல்லாத மாநாடு, அப்புறம் வீட்டு சொந்தக்காரர்கள் அல்லாத மாநாடு, இந்த மாதிரியான மாநாடுகள் எல்லாம் நடத்தி அது யாருக்கு வந்து இந்த கருத்தியல்கள் தேவைப்படுதோ அவங்கள ஒருங்கிணைத்து பேசுவது, இந்த மாதிரியான விஷயங்களும் நடந்திருக்கு சுயமரியாதை இயக்கத்தில். அப்புறம் கடைசியாக ஒன்று சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். periyar சொன்ன மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஜாதி நிலவரத்தையோ இல்லை ஏற்றத்தாழ்வுகளையோ நம்ம ஒழிக்கிறது அப்படின்றது ஒரு செங்குந்த மலையில் தலைக்கீழாக ஏறுவதற்கு சமம். ஸோ அந்த பயணத்தில் தான் நம்ம எல்லாரும் இருக்கோம். ஆனால் அதில் தொடக்க புள்ளியாக நம்ம எப்படி ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, நம் மனசுக்குள்ளே இருக்கும் அந்த அடிமைத்தனம், நம் மனதுக்குள் இருக்கும் அந்த ஆதிக்க எண்ணம், இந்த ரெண்டை வந்து நம்ம ஒழிச்சிட்டாலே, ஒவ்வொருத்தவங்களும் அந்த ஒழிச்சிட்டாலே சமத்துவம், சகோதரத்துவம் அப்படின்றது எளிமையாக கிடைக்கும். ஆனால் அது கிடைக்கிறதுக்கு பல ஆண்டுகள் ஆகலாம். ஆனால் இதை நிறைவு நினைவு கூறுவது இந்த கா இந்த தருணத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இதை சொல்லி இந்த உரையை நான் முடிவு செய்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். periyar நூலகர் வாசகர் வட்டம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நான்காம் நிகழ்விலே இன்றைய நிகழ்வில் நடைபெற்று சுயமரியாதை நூற்றாண்டு விழா என்ற தலைப்பிலே சிறப்புரையாற்றிய மருத்துவர், மனநல மருத்துவர் ராதிகா முருகேசன் அவர்கள் ஒரு சிறப்பான உரையாற்றி, தந்தை periyar எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்திலேயே அவர் வந்து பங்காளிகள், அதாவது வேலைக்காரங்களை வந்து வேலை தொழிலாளிகள் கிடையாது, அவர்கள் வந்து பங்காளிகள் என்று தான் தந்தை periyar அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதை நம்ம மருத்துவர் அம்மா கூ கூறினாங்க. பங்கு கொடுத்தார். அந்த காலத்திலேயே நான் அதை படிச்சிருக்கேன். தந்தை periyar அவர்கள் தன்னுடைய தன்னுடைய இடத்திலே வேலை செய்த, தன்னுடைய மண்டியிலே வேலை செய்த தொழிலாளர்களுக்கு பங்கு கொடுத்தார், பங்கு போட்டு கொடுத்தார் என்ற செய்திகளெல்லாம் இருக்கிறது. அதை அவர்கள் சிறப்பாக குறிப்பிட்டார்கள். தந்தை periyar அவர்கள் இந்த சுயமரியாதை இயக்கம் ஏன் தோற்றுவிக்கப்பட்டது, எதற்காக தோற்றுவிக்கப்பட்டது என்றெல்லாம் சிறப்பாக அம்மா அவர்கள் கூறினார்கள். எப்படி அந்த காலத்திலே திருமணங்கள் பார்ப்பனர்களை வைத்து நடத்தினார்கள், அந்த திருமணத்திலே என்னென்ன பேச்சு, என்னென்ன மந்திரங்கள் ஓதினார்கள், அந்த மந்திரத்திற்கு அர்த்தம் தெரிந்து, அர்த்தம் வந்து தமிழிலே தெரிந்தால் அந்த மணமகளே எவ்வாறு அந்த இதையெல்லாம் எதிர்ப்பார் என்ற செய்திகளை எல்லாம் குறிப்பிட்டார்கள். மிக சிறப்பாக உரையாற்றிய அம்மா ராதிகா முருகேசன் அவர்களுக்கு periyar நூலக வாசகர் வட்டத்தின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கொஞ்சம் அழுத்திடுங்க.